பொதுவாக மனித வாழ்க்கையினுடைய பல மகத்தான செயல்கள் இருக்கின்றன. நீ உன் வாழ்க்கையில் நீ முக்கியமாக எதை நினைக்கிறேன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவான். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? வாழ்க்கையில் மகத்தானது மன்னிப்பு என்பதுதான். நீங்கள் மன்னிப்பது, மற்றவர்களால் மன்னிக்கப்படுவது, இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய கருணையாக நான் நினைக்கிறேன். இதை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அதாவது உங்கள் இஸ்லாமிய மரபில் ஒன்று இருக்கிறது. அந்த ரம்ஜான் நோன்பு கொண்டாடுவதற்கு 3 நாட்களுக்கு முன்பாக அந்த 27ஆம் நாளில் இரவு முழுக்க தொழுகை நடத்துவார்கள். அந்த தொழுகை என்பது பாவ மன்னிப்பு கேட்பதற்கான ஒரு நாள் அது. அந்த இரவு என்பது விடிய விடிய கண்ணீர் விட்டு கேட்பார்கள். அதை மன்னிப்பின் லைலத்துல் கதிர் என்று சொல்லக்கூடிய அதை நான் மன்னிப்பின் இரவு என்று தமிழில் அதை சொல்லலாம். அந்த ஒரு மன்னிப்பின் இரவு நாளில் நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், வாழ்க்கையில் நாம் யாரிடமெல்லாம் மன்னிப்பு கேட்டிருக்கிறோம், யாரிடமெல்லாம் மன்னிப்பு கேட்காமல் அகந்தையோடு வந்திருக்கிறோம், யாரையெல்லாம் மன்னிக்க மறந்திருக்கிறோம், யாரெல்லாம் நமக்கு மன்னிப்பு தர மறந்திருக்கிறார்கள் என்று நான் அன்று இரவு முழுக்க யோசித்துக் கொண்டிருந்தேன். அது வெறுமனே இறைவனோடு மட்டும் தொடர்புடைய ஒரு விஷயம் அல்ல, நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையோடும் தொடர்புடைய ஒரு விஷயம்.